இருந்தது?
இப்ப கூட கனவுல பயந்துகிட்டே இருந்திருக்கேன்.
வா, கேட்கவே செம்மையா இருக்கு.
பசங்க தனியா பேசுறதுக்கு நாம இடம் கொடுக்கலாமே. லாட்ஜ் உன்னோட திங்ஸ் எல்லாம் கொண்டு வருவான். நான் உன்னை கீழே மீட் பண்றேன்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்க ஒருத்தங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்கன்னா காலத்துக்கும் பிரதர்ஸா இருப்பாங்க. நீங்க கொலையே பண்ணாலும் தப்பிக்க உதவி கிடைக்கும்.
எதுக்கு இந்த பூச்சிங்க?
முதல்ல தேனியை மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணேன். ஆனா இப்ப மத்த பூச்சிகளையும் கண்ட்ரோல் பண்ண முடியுது. இப்ப பாரு,
இதுங்க ரொம்ப ஜூசியா இருக்கு. நடு ராத்திரியில பசிச்சா எடுத்து சாப்பிடலாம்.
இதுங்க பெட்ஸ், உனக்கு ஸ்நாக்ஸ் இல்ல.
அன்பேக் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் வெளியே போலாமா?
ஆக்சுவலி நான் வேற பசங்களை பார்க்க போறேன்.
நானும் கூட வரேன்.
அவங்க எல்லாரும் எனக்கு நியூ ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால என்ன, எனக்கு பழைய ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்ல.
சிஸ்டருக்கு கடன் பட்டிருக்கேன். அதான் ஒரு ரூம்மேட்டா இருக்க நான் ஒத்துக்கிட்டேன். முதல்ல நம்ம வேலையை பார்க்கலாம். ஓகே?